நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பார்க்குற அனைத்து மெய்யன்பர்களுக்கும் வணக்கம். இன்றைய தினத்தில் மானாமதுரை அருள்மிகு அப்பா சோமநாத சுவாமி ஆனந்தவல்லி அம்மன் திருக்கோயிலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அருமையான திருக்கோவில், பல ஆயிரம் ஆண்டுகள் முன் எழுப்பப்பட்ட திருக்கோவில். இந்த ஆலயத்தோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதம், அதாவது தமிழ் மாதம் சித்திரை மாதத்தில் சித்திரை திருவிழா கள்ளழகர் வைகையில் எழுந்திருக்கிற கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு மேலே நடக்கும் இந்த திருவிழா. மதுரை மீனாட்சி அம்மன் தாய்க்கு எப்படி நடக்குமோ அதே மாதிரி தான் இங்கேயும் நடக்கும். அவ்வளோ சிறப்பாக, அதாவது சிறப்பாக நடக்கும். தேரோட்டம் நடக்கும். தேரோட்ட வேலைப்பணி நடந்து கொண்டிருக்கிறது. ஆடி மாதத்தில் தாய் ஆனந்தவல்லி அம்மனுக்கு கொடியேற்றம் ஏற்றப்பட்டு திருவிழாக்கள் நடக்கும். அடுத்த வீடியோக்களில் ஆனந்தவல்லி அம்மன் கோயிலுக்குள் சிறப்புகளும் திருவிழாக்களும் வீடியோ நமது சேனலில் பதிவிடப்படும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், அதிகமாக பாருங்க நண்பர்களே. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. ஆன்மீக சம்பந்தமான அனைத்து வீடியோக்களும் நம்ம appan sivan TV YouTube சேனலில் பதிவிடப்படும். கோயில் வரலாறு எல்லாம் அனைத்தும் போடப்படும். நன்றி வணக்கம். நன்றி வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே.